தேவ பிள்ளையை நீங்க கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
இரண்டாவது காரியம், தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 28, 29, 30 இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது,
அப்பொழுது நேபுகாத்நேச்சார்
அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து
வசனித்து சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர
அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர
வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல்
வேறொரு தேவனை சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால்
அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி
அவர் தமது தூதனை அனுப்பி
தம்முடைய தாசரை விடுவித்தார்.
தம்முடைய தாசரை விடுவித்தார்.
ஆதலால் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ
ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய
என்பவருடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான்.
எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாசைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும்
இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லையே என்றான். பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். இந்த சம்பவம் நமக்கு எல்லாமே தெரியும். நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய சிலையை உண்டு பண்ணினான். அது 60 முழம் உயரமும் 6 முழம் அகலமும் உள்ள ஒரு சிலை. அதை உண்டு பண்ணி எல்லா ஜனங்களும் என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும் என்று அவன் கட்டளையிட்டிருந்தான்.
ஆனால் நடந்தது என்ன? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அதை வணங்கவில்லை. ராஜா சொல்லுகிறார், இந்த பொற்சிலையை வணங்கல அப்படின்னா அவர்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? அக்கினியின் சூளையிலே போடப்பட வேண்டும் என்று ஒரு கட்டளையை அவன் இட்டிருந்தான். கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக நாம் அங்கே பார்க்கிறோம். 5வது வசனத்துல வாசிக்கிறோம். எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். எவனாயிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றார். பாருங்க, இந்த மூன்று இளைஞரும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டு இருந்த போதிலும் கூட அவர்கள் அந்த பொற்சிலையை என்ன செய்யல? பணிந்து கொள்ளவில்லை. ஏன்னா இவர்கள் யெகோவா தேவனை தவிர வேற யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க? தொழுது கொள்ள மாட்டாங்க, பணிந்து கொள்ள மாட்டாங்க. இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவர்கள் நன்றாக செபிக்கக்கூடியவர்கள். தானியேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, தானியேல் இந்த மூன்று சகோதரர்கள் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் கர்த்தருக்காக தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்கள், பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்கள், ராஜாவின் போஜனத்தினாலே தீட்டுப்படுத்தாதபடிக்கு தங்களை காத்து கொண்டவர்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் விசுவாச வீரர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது.
அதே அதிகாரம் தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாங்கள் ஆராதிக்கிற
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வது
விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் என்கிறது. ராஜாவாகிய தெரிந்திருக்க.
அல்லேலூயா. இப்ப அக்கினி 7 மடங்கு சூளையை நெருப்ப அதிகரித்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க? இவர்களை போட்டுட்டாங்க. போட்டவனெல்லாம் என்ன பண்ணிட்டான்? ஆனால் பாருங்க, நான்காவது ஆளாக கர்த்தர் அவர் மத்தியிலே உலாவி அவர்களுக்கு எந்த விதமான ஒரு சேதமும் அணுகாமல் அவர்களை கர்த்தர் பாதுகாத்து விடுவித்தார். அல்லேலூயா. காரணம் என்ன? அவர்கள் எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் உடையவர்களாய் இருந்தார்கள். அல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிச்சாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்க என்ன பண்ண மாட்டோம்? நீ பண்ணின சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம். இது அவர்களுக்கு கர்த்தர் மேல இருந்த அந்த பக்தி வைராக்கியம். அந்த பக்தி வைராக்கியம் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அக்கினியின் சூளையிலே நெருப்பிலே கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, நாம் கடைசி நாட்களிலே இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த பூமியிலே நாம் எப்படி வேணாலும் வாழ்வதற்காக கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. கர்த்தருக்காக நாம் பரிசுத்தமாய் வாழவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் தேவனுக்காக பக்தியாய் வாழவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களிலே மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பக்தி குறைந்து போயிருக்கிறது. தாங்கள் பண்ணின பிரதிஷ்டையிலே விழுந்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு பிரியமானே, உலகத்திலே நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையிலே விசுவாச வாழ்க்கை கரைப்பட்டு போகிறதை பார்க்கிறோம். உலகத்திலே கவர்ச்சியான காரியங்கள், ஆடம்பரமான காரியங்கள் இன்றைக்கு உலகத்திலே நடக்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு சபைக்குள்ளே உலகம் வருகிறது. எப்படி வேணாலும் உடையை உடுத்திக் கொள்ளுகிற காரியங்கள் இல்லை. உலகத்து மனிதனுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. நாம் உடுத்துகிற உடையில, நம்முடைய பேச்சில, நம்முடைய நடக்கையில, எல்லாவற்றிலையும் பிரியமானவர்களே, கர்த்தருக்காக பக்தியாய் வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்படி நம்ம வாழும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்னா, நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மை நிறுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுக்காக நம்ம பக்தி வைராக்கியமாய் வாழும் பொழுது நமக்கு சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இவைகளை கண்டு நாம் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. நம்ம எதிர்க்கிறவர்கள் வருவார்கள், எழும்புவார்கள், நம்மை பயமுறுத்துகிறவர்கள் அநேகம் உண்டு. ஆனா அதை காட்டி நாம பயப்பட தேவையில்லை. ஏன்னா உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற தேவன் அவர் பெரியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் திடமனதாய் இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்றது, நாம் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக என்ன பண்ணுகிறாரா? யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, அங்க கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருக்கிற அந்த மனிதர்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பினார். பல சூழ்ச்சிகள் அங்கே காணப்பட்டது. ஆனால் கர்த்தரே அங்கே முன்னிருந்து அவர்களை விடுவித்தார். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், எனக்கு அருமையானவர்களே, நாம் எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்தமாய் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே நாம் சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. உங்களை உயர்த்த அவரால் தான் முடியும். உங்களை சிறந்திருக்கும்படி ஆண்டவர் நம்ம செய்வார். அல்லேலூயா. ஒன்று நாம செய்யணும் என்ன? அவருக்காய் பரிசுத்தமாய் வைராக்கியமாய் நாம் வாழும் பொழுது, நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, அங்க எக்கால சத்தங்கள், கிண்ணறம், நாதசுரம், சுரமண்டலம், இதெல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும்? பணிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இந்த சத்தத்தை காட்டிலும் ஒரு மகிமையான சத்தம் கேட்கப்பட போகிறது. ஒரு மகிமையான சத்தம் கேட்கப்பட போகிறது. அந்த சத்தம் என்ன சத்தம்? அதுதான் தேவனுடைய ஆரவாரத்தின் சத்தம், தேவ தூதருடைய எக்கால சத்தம். அல்லேலூயா. அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். வேதம் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். அவர் வானத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது, ஸ்தோத்திரம், நாம எல்லாம் என்ன செய்யப்படுவோமா? மறுரூபமாக்கப்படுவோம். அப்ப இந்த சத்தம் நமக்கு கேட்கப்படணும் அப்படின்னா இந்த பூமியிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்கள் தான் தேவன் என்ன செய்ய முடியுமா? தரிசிக்க முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி நம்ம சிறந்திருக்க பண்ணுகிறாரா? நம்ம எதிர்க்கிறவர்கள் மத்தியில, நம்மை நிந்திக்கிறவர்கள் மத்தியில, நம்ம ஏளனமாய் பேசுகிறவர்கள் மத்தியில கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மை சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. என வேதம் சொல்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 29:12 வாசிக்கிறோம்.
சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. உன்னை எதிர்க்கிறவர் மத்தியில, உன்னை நிந்திக்கிறவர் மத்தியில, உனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர் மத்தியில தான் கர்த்தர் உங்களை உயர்த்தி சிறந்திருக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். காரணம், இவர்கள் பக்தி வைராக்கியமாய் கர்த்தருக்காக வாழ்ந்தார்கள். பாருங்க, கர்த்தர் அவர்களை உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
அவர் பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜனபந்தி இருக்கையில், ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெண்கற் பரணியைக் கொண்டுவந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின்மேல் ஊற்றினாள்.
கூட்டினார்.
அப்பொழுது சிலர் தங்களுக்குள்ளே விசனமடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன்? இதை 300 பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்று
9வது வசனத்தை வாசிக்கலாம்.
இவள் இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே அவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று
அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த சம்பவம் நமக்கு யாவருக்கும் தெரிந்த ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து யார் வீட்டுக்கு போயிருந்தாரு? சீமோன் வீட்டுக்கு போஜனம் வந்து இருக்கையில் அங்கே ஒரு ஸ்திரீ வந்து விலையேறப்பட்ட நளதம் என்னும் தைலத்தை அங்கே ஊற்றுகிறதாய் பார்க்கிறோம். இவர் செய்த அந்த காரியம் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? முறுமுறுத்தார்கள். ஏன்னா அந்த தைலம் விலையேறப்பட்ட தைலம், அவர்களுடைய ஒரு வருட சம்பாத்தியத்துக்கு வாங்கின அந்த தைலம். அதாங்க சொல்றாங்க, இந்த தைலத்தை 300 பணத்திற்கும் மேலாக விற்றா என்ன செஞ்சிருக்கலாம்? தரித்திரருக்கு கொடுத்திருக்கலாம். இதை வந்து இப்படி செய்யறாரே என்று சொல்லி அங்க எல்லாரும் என்ன செய்தார்களா? முறுமுறுத்தார்கள். 6வது வசனத்துல வாசனை, இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவரை தொந்தரவுபடுத்துகிறீர்கள்?
அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவரை தொந்தரவுபடுத்துகிறீர்கள்?
என்னிடத்தில் என்ன செய்தார்?
நற்கிரியை.
நற்கிரியை செய்திருக்கிறார். அவள் செய்தது நற்கிரியை. அதனால ஆண்டவர் சொல்றாரு, 9வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, சுவிசேஷம் எங்கெல்லாம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இவளை குறித்து என்ன பண்ணப்படுமா? சொல்லப்படும். காரணம் என்ன? அவள் நற்கிரியை செய்தாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார்கள். நீங்கள் எப்ப வேணாலும் அவர்களுக்கு என்ன உதவிகளை செய்யலாம். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நான் எப்பொழுதும் உங்களிடத்திலே இரேன். அவள் செய்தது ஒரு நற்கிரியை என்னிடத்திலே செய்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்? அவளை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய காலகட்டத்திலே எப்பொழுதுமே நம்மளால இயன்றதை கர்த்தருக்கு செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்றைக்கு அவளால இயன்றதை அவள் செய்தாள். இன்றைக்கு நம்மளால இயன்றதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்காக செய்ய வேண்டும். பேருக்காகவோ புகழுக்காகவோ அல்ல. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். மார்க் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, இயேசு தேவாலயத்திலே இருந்தார். அங்கே எல்லாரும் வந்து என்ன செய்தார்கள்? காணிக்கை போட்டார்கள். மற்றவர்கள் எல்லாம் தங்களுடைய பரிபூர்ணத்திலிருந்து காணிக்கை போட்டார்கள். ஆனா ஒரு விதவை தன் ஜீவனுக்கு இருந்ததையே போட்டார். அது சொல்றாரு, மற்ற எல்லாரை காட்டிலும் இந்த விதவை அதிகமாக கொடுத்தார். மார்க் 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், ஒரு சிறுவனிடத்திலே 5 அப்பம் 2 மீன் இருந்தது. அதை கர்த்தரிடத்திலே கொடுத்தார். பாருங்க, வனாந்தரத்திலே 5000 பேருக்கு மேலாக புருஷர்கள் புசித்தார்கள்.
மீதியான துணிக்கைகளையும் எடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சிறந்திருக்கும்படி கர்த்தர் நம்மை உயர்த்தி வைக்க வேண்டுமானால் நாம் நற்கிரியை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏழைக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறவர்களுக்கு உதவணும், தான தர்மம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். அப்படி நம்ம கர்த்தருக்கு சிறிய பங்கை கொடுத்தாலும் அதை கர்த்தர் என்ன செய்கிறார்? கணக்கிலே வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்கணும். ஆமென். அல்லேலூயா. நம்முடைய பணத்தை கர்த்தருக்கு கொடுக்கணும். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக நாம் என்ன செய்யணும்? கொடுக்கணும். அதான் பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். ஏன்னா இங்க பூச்சி எல்லாம் இருக்கு, அது என்ன செய்யுமா? அரிச்சிடும். உங்கள் பொக்கிஷங்களை எங்க சேர்த்து வைங்க சொன்னாரு? பரலோகத்திலே சேர்த்து வைங்க. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்காக நம்ம கொடுக்கும் பொழுது, ஊழியத்துக்காக, ஆலயத்தை கட்டுமான பணிக்காக, மிஷனரிகளுக்காக நாம் காணிக்கை கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை கணக்கிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனா சொன்னார், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கும் பொழுது நாம் என்ன பண்றோம்? கையை நீட்டி தான் கொடுக்கிறோம். வாங்கும் பொழுது என்ன பண்றோம்? கையை கொடுக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம கொடுக்கும் பொழுது கொடுக்கிறது மாத்திரமல்ல, கொடுத்ததை திரும்பவும் தேவனிடத்திலிருந்து என்ன பண்ணிக்கிறோமா? பெற்றுக் கொள்ளுகிறோம். அதனாலதான் மரியாதை நம்ம பார்க்கிறோம், நீங்கள் என்ன என்ன செய்கிறீங்க? வஞ்சிக்கிறீர்களே. கர்த்தருக்கு கொடுக்கிறத கொடுக்கணும், கர்த்தருக்கு தாங்கிறது தாங்கணும். அல்லேலூயா. அதை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது? வைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லேலூயா. பாருங்க, இவள் செய்த அந்த நற்கிரியை எங்கெல்லாம் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என்ன செய்யப்படுகிறதா? அறிவிக்கப்படுகிறது. நாமும் நம்மளால இயன்றதை, பெஸ்டானதை கர்த்தருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி செய்கிறார். பொருளாதாரத்தில் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கையிட்டு செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்கள் வந்திருக்கிற நாம் ஆண்டவருக்காக எதையும் செய்ய முன் வருவோம், செய்வோம். கர்த்தர் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். எல்லா கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாருடைய கண்களை மூடி இவர்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகள் இருக்கிற எல்லா நெருக்கடிகளை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே. பிள்ளைகள் படுகிற எல்லாம் கஷ்டத்திலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமது சாயலாய் படைக்கப்பட்டவர்கள். நீங்க எங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறீர் ஆண்டவரே. இதோ கர்த்தாவே, நாங்கள் எங்களை உமது கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உமது கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி ஓடின யோசேப்பை நீ உயர்த்தினீரப்பா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்தார்கள் ஆண்டவரே. அந்த பக்தி வைராக்கியம் அவர்களை விடுவித்தது ஆண்டவரே. இந்த பக்தி வைராக்கியம் எங்களுக்குள்ளே பற்றி எரியட்டும். நல்ல காரியங்களிலே எங்களுடைய வைராக்கியங்கள் பற்றி பிடிக்கட்டும். அவர்களை பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்த அவர்களை எரிகிற அக்கினி சூளைக்கு விடுவித்து பாதுகாத்தீங்க அப்பா. அதே போல இன்றைக்கு எங்களையும் உமக்காக பக்தியாய் வாழுகிற எங்களுடைய வாழ்க்கையில பல எதிர்ப்புகளை நாங்கள் சந்திக்கிறோம், பல போராட்டங்களை நாங்கள் சந்திக்கிறோம், பல பிரச்சனைகளை இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறோம். ஆனாலும் அவைகள் மத்தியிலே கர்த்தர் நீர் எங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறீர்.
நற்கிரியை செய்யும் பொழுது கர்த்தர் நீர் எங்களை உயர்ந்திருக்க பண்ணுகிறீர். நாங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதி. இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தி. ஆண்டவரே, அவர்கள் படுகிற நெருக்கத்திலிருந்து விடுதலையை தாரும். அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லா நன்மைகளை கர்த்தர் நீர் தந்து இதை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி என்னை தாழ்த்தி கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த தெய்வீக கரம், உடைய பாதுகாக்கிற கரம், அன்பின் கரம், விடுவிக்கிற கரம் உடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் அவர்களை பாதுகாத்து நடத்தும் ஆண்டவரே. உடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்க கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக என்று சொல்லி என்னை தாழ்த்தி கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி. எல்லா கனம் மகிமை துதி யாவும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் ஆசீர்வாதம் பராமரிப்பும் எல்லா தேவ மக்களோடும் விசேஷ விதமாய் இந்த கூடுகையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் சகல ஊழியர்களோடும் என்றென்றைக்குமாய் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. God bless you. Praise the Lord.